சவேந்திர சில்வா உட்பட யுத்த குற்றவாளிகள் மீது பிரித்தானியா தடை விதிப்பு.
Major General Shavendra Silva was the commander of 58th Division of the Sri Lankan Army, which is responsible for deliberately bombing hospitals and killing more than 70,000 civilians.
In 2009.
பிரித்தானியா வாழ் tamil இளையோரின் 3 வருட தொடர் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதியும் யுத்த குற்றவாளியுமாகிய ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வசந்த கர்ணங்கொட, இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீது பிரித்தானியா இன்று 24 மார்ச் 2025 தடை விதித்துள்ளது. 2020 நடைமுறைக்கு வந்த உலகளாவிய மனித உரிமைகள் தொடர்பான தடை விதிப்பு அதிகார சபையின் Global Human Rights Sanction Regime கீழ் இலங்கையில் இனப்படுகொலையில் ஈடுபட்ட இராணுவ தளபதி சவேந்திர சில்வா உள்ளிட்ட யுத்த குற்றவாளிகளை பிரித்தானிய அரசு தடை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி பிரித்தானியாவில் உள்ள இனப்படுகொலையை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான சர்வதேச மையம் ICPPG பல வழிகளில் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வந்தது யாவரும் அறிந்ததே. ஏப்ரல் 2021 ITJP என்ற மனித உரிமைகள் அமைப்பு சவேந்திர சில்வாவுக்கு எதிராக 50 பக்க ஆவணத்தை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு FCDOவுக்கு சமர்ப்பித்திருந்தது. அதே போலவே ICPPGயும் தொடரும் சித்திரவதை பற்றிய ஆதாரங்கள் அடங்கிய அறிக்கைகளை சமர்ப்பித்து இலங்கை அதிகாரிகளை தடை செய்யும்படி கோரிக்கை விடுத்தது. அதனைத் தொடர்ந்து ICPPG அனைத்து tamil புலம்பெயர் அமைப்புகள், அனைத்து மனித உரிமை அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் இரண்டாம் தலைமுறை இளையோரை ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தை பல வழிகளில் முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் பிரித்தானியா வாழ் இளையோர் காணொளி ஒன்றினை வெளியிட்டுள்ளதுடன் இணையவழி கையெழுத்து போராட்டம் ஒன்றையும் ஆரம்பித்தனர். அவர்களின் முயற்சியால் மே 18, 2021 அன்று பிரித்தானிய பாராளுமன்றில் ஸ்கொட்லாந்து தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான மெக்லோக்லின் ஆன் அவர்களின் மூலம் முன் பிரேரணை EDM 64 1 கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தொடர்பு கொண்டு தொடர் சந்திப்புகளை நடாத்தி இப்பிரேரணைக்கு 33 பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு கையெழுத்தும் பெறப்பட்டது. கருப்பு யூலாய் தினத்தை முன்னிட்டு ஜூலை 23, 2021 அன்று பிரித்தானிய பிரதமருக்கு ICPPGயால் சமர்ப்பிக்கப்பட்ட மனுவிற்கு பிரித்தானிய அரசின் வெளிவிவகார அமைச்சின் பதில் திருப்திகரமாக அமையவில்லை.
இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆயிரக்கணக்கான கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளதுடன் இதுவரை 100க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து சவேந்திர சில்வா உள்ளிட்ட போர்க்குற்றவாளிகளை பிரித்தானியா தடை செய்ய FCDOவிற்கு அழுத்தம் கொடுக்குமாறும் கோரிக்கை விடுத்தனர். பல பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை வீடியோவில் தெரிவித்து ஒரு வீடியோ ஆவணத்தையும் வெளியிட்டிருந்தனர். பிரித்தானியா பாராளுமன்றில் விவாதங்களையும் ஏற்பாடு செய்திருந்தனர். தற்போது ஆட்சி அமைத்துள்ள பிரித்தானியாவின் தொழிலாளர் கட்சி கடந்த தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்து 100 நாட்களில் தடையை அறிவிப்பதாக வாக்குறுதி வழங்கியிருந்தது. ஆயினும் இதனை நடைமுறைப்படுத்த தாமதித்ததால் ICPPG இந்த போராட்டத்தை தொடர்ந்து வந்ததுடன் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும்படியும் பிரித்தானிய அரசுக்கு கோரிக்கை விட்டிருந்தது. அத்துடன் ITJP, Redress, Sri Lanka Campaign, Tamils for Labour மற்றும் பிரிட்டிஷ் tamil கன்சர்வேட்டிவ்ஸ் ஆகிய அமைப்புகளின் கடும் உழைப்பின் விளைவாக இன்று பிரித்தானிய அரசு இலங்கை யுத்த குற்றவாளிகளை தடை செய்து அதற்கான பட்டியலை அறிவித்துள்ளது. இலங்கையில் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டு தப்பி வந்தவர்கள், சித்திரவதை அனுபவித்தவர்கள் மற்றும் பிரித்தானியா வாழ் இளையோரின் இடைவிடாத போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியே இதுவாகும். இனப்படுகொலைக்கான நீதி போராட்டத்தில் இது ஒரு ஆரம்ப படியாக அமையும் என்று நம்பப்படுகிறது.